வணக்கம் அவர்களே! இந்த வீடியோல ஹரிணி சம்பந்தமாக தான் பார்க்க போறோம். இலங்கையுடைய பிரதமர். இவர் சம்பந்தமாக வந்து பல விடயங்கள் வந்து அண்மை காலமாக வந்து சூடு பிடித்திருக்கிறதுன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். முக்கியமாக வந்து சிங்கள தேசியம் சம்பந்தமாக, அதாவது என்ன, சிங்களவர்கள் பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிக்கின்ற பல சக்திகள் வந்து ஹரிணிய கடிச்சு குதறவே தொடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஆரம்பத்தில், அதாவது என்ன, அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெறத்துக்கு முன்னமே அந்த போட்டிக்கு வரவைக்கேயே வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் இடம்பெற தொடங்கினது. அதுக்கு பிறகு ஹரிணி வந்து பிரதமராக நியமிக்கப்பட்ட பிறகு இன்னும் வந்து சூடு பிடிக்க வழிகிட்டது. இன்றைக்கு வந்து இப்ப இந்த காலங்கள்ல உச்சக்கட்டத்துக்கு வந்திருக்கிறது. அண்மையில் நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், இந்த தரம் 6ஆம் ஆண்டு இங்கிலீஷ் மீடிய பயிற்சி புத்தகம் ஒன்றுல வந்து தரம் 6 சிறுவர்களுக்குரிய இலங்கையுடைய பாட புத்தகத்துல ஒரு ஆபாச வலைத்தளத்துக்குரிய ஒரு வெப்சைட்டுடைய லிங்க் வந்து போடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. ஹரணி சம்பந்தமாக ஏற்கனவே, அதாவது எம்பிபியில் இருக்கிற ஹரணி சம்பந்தப்பட்டு ஏற்கனவே சிங்கள சக்திகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெறுப்பு இருந்தது. அதுக்கு காரணமே இதுதான். என்னன்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து ஒரு வெளிநாட்டு, அதாவது மேற்குலகின்ற கைக்கூலி அப்படின்னு சொல்லியும், மேற்குலகின்ற திட்டங்கள், சட்டதிட்டங்கள், அங்கத்தியான் பிரச்சனைகள், இந்த வானவில் சம்பந்தப்பட்ட விடயங்கள் என்று சொல்லி ரெண்டு பாலினம் அந்த மாதிரியான பல விடயங்கள்ல வந்து இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட ரீதியிலையும் மேற்குலக சக்திகளுடைய அருவரடியாகவும் தொழிற்படுறதுக்குரிய வாய்ப்பு வாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லியும், அதே போல என்ன, அந்த யுஎஸ்ஐடி அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய ஒரு நிறுவனம் வந்து ஒரு அரசாங்கத்தின் ஒரு பகுதியாக இருந்த நிறுவனம், உலகத்தில் இருக்கிற பல முக்கியஸ்தர்கள், பல நாடுகளின் முக்கியஸ்தர்களுக்கு வந்து இது சம்பந்தமாக இதில் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தங்களுடைய மேற்குலக ஐடியாலஜிகளை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு காசுகள் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே வந்தார்கள். அதில் காசு பெற்றதுல ஹரிணி ஒரு ஆளாக இருக்கிறன்ற அந்த பெயர் பட்டியல் வெளியாகி இருந்தது. அதுக்கு பிறகுதான் வந்து இதுகள் வந்து இன்னும் சூடு பிடிச்சு இப்போ உச்சக்கட்டத்துக்கு வந்திருக்கிறது. என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி செய்ய காசு வாங்கினவா இந்த மாதிரி வேலையும் செய்ய தொடங்கிட்டா அப்படின்னு சொல்லி, அதை என்ன ஒரு பொறுப்பான பதவியில இருக்க இவ வந்து இதில் செய்யறதுக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சிங்கள தேசியம் பௌத்தம் சம்பந்தப்பட்டு உடைய சக்திகளுக்கு வந்து அந்த பயம் வந்திருக்கிறது, சந்தேகங்களும் வந்திருக்கிறது. அந்த சந்தேகங்களுக்கு அதாவது அந்த சந்தேகங்களை வந்து உறுதிப்படுத்துற மாதிரியான சம்பவங்களும் வந்து இடம்பெறைக்க அவர்களுடைய அந்த கோபம் வந்து சிங்கள மக்கள் மத்தியில, ஒரு குறிப்பிட்ட சிங்கள மக்கள் மத்தியில வந்து ஒரு என்ன, ஒரு சரியான நியாயமான ஒரு கோபம் அப்படின்ற ஒரு பார்வை வந்து வந்திருக்குது. சரி, இங்க உண்மையில இந்த மாதிரிலாம் நடந்திருக்கான்னு கேட்டால், ஓம், நடந்தான் இருக்குது. ஆனால் அரசாங்கம் வந்து உடனடியாகவே இதை விசாரிக்கிறதுக்குன்னு சொல்லி ஹரிணி தான் வந்து கல்வி அமைச்சு வந்திருக்கிறார். அப்ப அவாவே உடனடியாக வந்து ஒரு கமிஷனை வந்து அமைச்சு இந்த விசாரணைகளை வந்து மேற்கொள்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல இன்னொரு உறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆபாசமான வலைத்தளங்களை அணுகிறதுக்கு சிறுவர்களுக்கு வந்து ஒரு டிஆர்சி வந்து ஒரு தடையை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான சில விடயங்களும், அதுல கவனமாக கண்காணித்துக் கொள்ளணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இங்க வந்து இதை தாண்டி வேற வேற என்ன விடயங்கள் வரப்போகுதுன்னு சொல்லி பார்த்தால், முக்கியமே வந்து இந்த கல்வி சீர்திருத்த சட்டம் தான். இலங்கையின் கல்வியை வந்து சீர்திருத்த வேணும் அப்படின்னு சொல்லி அதில் என்னென்ன கொண்டு போயிடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்படுகிறது. அதுவும் வந்து சிங்கள பௌத்த சக்திகளுக்கு வந்து ஒரு வீதம் கூட பிடிக்கல என்று கொண்டே சொல்லலாம். அதற்கு வந்து ஒரு மிக பயங்கரமான ஒரு இலங்கையின் அழிவாக தான் பார்த்துக் கொள்கிறார்கள். அது எல்லாமே சேர்ந்து தான் ஹரணியை வந்து அவர்கள் எதிர்க்கக்கூடிய காரணமாக இருக்கிறது. சரி, இங்க உண்மையில இதெல்லாம் அழிவுக்குரிய வாய்ப்பா இருக்குமான்னு கேட்டால், அதுல பாதிக்கு பாதி உண்மைதான் சொல்லிக்கொள்ளணும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், எப்பவுமே நீங்க மேற்குலகத்தின் சக்தியை பாருங்களேன். மேற்குலக சக்தியில பார்த்தாலே தெரியும். அவர்கள் அவையவே இந்த நாடுகளே வந்து அந்த மாதிரி தான் இருக்கிறது. அவையுடைய கல்வி சீர்திருத்தங்களே மிகப்பெரிய அளவுல பெரிய பிரச்சனை தான் இருக்குது. உதாரணத்துக்கு அமெரிக்கா எடுத்தால், இப்ப இருக்கிற ஆட்சியை விட, அதாவது என்ன, டொனால்ட் ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னம் இருந்த இடங்கள்ல எக்கச்சக்கமான முறைகேடுகள் வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த USAIDன்னு சொல்லப்படுறதே வந்து பயங்கரமான ஊழல். அதாவது என்ன, இவ்வளவு நாடுகளுக்கும் காசு கொடுக்கணும்னு சொல்லி அங்கே இருக்கிறவனே எக்கச்சக்கமான காசை வந்து அடிச்சிருப்பதாக, திருடி இருப்பதாக, ஊழல் செய்திருப்பதாக சொல்லப்பட்டு, டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தோன்னா அந்த USAID அப்படின்றது வந்து முழுமையாக நிறுத்தப்பட்டே இருக்கிறது. அதுக்கு பிறகுதான் அங்கே இந்த யார் யார் காசு பெற்றன்ற அந்த விஷயம் எல்லாம் வந்து லீக் பண்ணப்பட்டே இருந்தது. அப்ப அப்படி இருக்க இது வந்து ஒரு பெரிய சிக்கலாக, அதாவது என்ன, அமெரிக்கா அந்த பெரிய அமெரிக்க நாட்டிலேயே ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது. அப்படி இருக்க என்ன நடக்குன்னு சொன்னா, அதை காட்டி வேறு நாடுகள்லையும் அதே கலாச்சாரத்தை வந்து திணிக்க அதே இது, அதாவது என்ன, அதே திட்டம் தான் இங்கேயும் வச்சிருப்பார்கள். அதாவது என்ன, இதுன்ற பின் விளைவுகள் வந்து ஒரே மாதிரி தான் வந்து இடம்பெற போகுது. கிட்ட ஒரே மாதிரின்னு சொல்றதை தாண்டி அமெரிக்கா மாதிரியான பெரிய நாடுகள்லேயே அவ்வளோ பெரிய விளைவுகளை இதெல்லாம் ஏற்படுத்தி இருக்கீங்க. இலங்கையில வந்து அதை விட பெருசா தான் அந்த விளைவுகள் இருக்கும். காரணம், இலங்கை இந்த மக்களுடைய நிலைமைகள், அல்ல பொருளாதார சூழ்நிலைகள், அதே போல என்ன அரசியல் எல்லாமே சேர்ந்து அது என்னன்னு சொன்னா தடுக்க இல்லாத ஒரு அளவுக்கு வந்துடும். அப்ப இது உண்மையில ஒரு சிக்கலான ஒரு விடயம்தான். ஆனால் இங்க என்ன அடுத்த சிக்கல்னு சொல்லி சொன்னால், இதையெல்லாம் யார் கேட்கிறார்கள், அவை கேட்கிற வேண்ட உள்நோக்கம் என்ன, அவையின் தகுதி என்னன்னு சொல்லி பார்க்கதான் பிரச்சனையாகுது. இது கேட்கிற எல்லாமே வந்து மிக எதிர்த்தரப்பாக இருக்கிற ஒரு அதீதமான சிங்கள பௌத்த சக்திகள், மேலாதிக்க சக்திகள்னு தான் சொல்லிக்கொள்ளணும். முக்கியமாக பிக்குகள். அப்ப அவ வந்து இதை சொல்லிக்க இவ்வளவு காலத்துக்கு, அதாவது என்ன, இவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனை வந்ததுக்கு காரணம் இலங்கையிலேயே வந்து அவர்களா இருக்கேக்க, அவர்கள் போட்ட சுழியாக இருக்கேக்க, அவர்கள்லாம் இதுக்கு காரணமா இருந்திருக்கிறார்கள். அவர்கள்லாம் இதுக்குரிய அந்த ஓட்டை, அதாவது என்ன, மேற்குல சக்தி இந்த நாட்டுக்குள்ள உள்நுழைறது காரணமாகவும் இருந்திருக்கிறார்கள். இப்ப அவர்களே அதை வந்து குற்றம் சுமத்துறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியத்தக்கது அல்ல. ஆனால் அதுக்காக, அதாவது அவ சொல்லினம்ன்றதுக்காண்டி இந்த பிரச்சனையை முழுமையாக இல்லை, இதால எந்த ஒரு பின்விளைவுகளும் வராது அப்படின்றும் சொல்ல முடியாது. அப்ப அந்த ரெண்டு சிக்கலுமே இருக்குது. ஆனால் என்ன, சாதாரணமாக வந்து மேற்குலகத்தை பொறுத்த வரைக்குமே வந்து இது ஒரு பிரச்சனை. ஸ்கூலுகளில் வந்து இருபாலருக்குரிய அந்த LGBTQ சம்பந்தப்பட்ட விடயங்களை திணிக்கிறதா இருக்கட்டும் சரி, இந்த 7 கலரை போட்டு அடிக்கடி பல விளையாட்டுகள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக அமெரிக்கால இருந்து யூரோப் எல்லாமே காட்டிக்கொண்டே இருந்தார்கள். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்தோடனே உடனடியாக முதல் செய்த வேலை என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த அதுக்குரிய திட்டங்கள், அந்த LGBT சம்பந்தப்பட்ட ப்ரொமோட் பண்றதுக்குரிய திட்டங்கள் எல்லாத்துக்குமே வந்து உரிய அரசாங்க நிதி செலுத்துறதை வந்து தடை செய்தார். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு அமெரிக்கால வந்து இயல்பாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஐரோப்பால வந்து அது இன்னும் முழு வேகமாக தான் இருக்குது. அது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், எந்த ஒரு அரசாங்கம் இதை செய்யறதில்லை, அது எல்லாமே வெளி NGOக்கள் தான் வந்து செய்து கொள்வார்கள். எக்கச்சக்கமான காசை இறைச்சி தான் இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கும். ஆனா அதை கேட்டால் அது சமத்துவம் அப்படின்ற ஒரு போர்வையில எல்லாரும் மனிதர்கள் தான், அவைக்கு 68 பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படும். ஆனால் அங்க 68 பிரச்சனை இருக்கிறது மனிதர்களாம் மதிக்கிறதெல்லாம் தாண்டி சரியா? அங்க அவனவனுக்கு சாப்பிட காசு இருக்காது. வேற வேற எவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஆனா இதுதான் உலகத்தின் ஒரே பிரச்சனை அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி அது சொல்லப்படும். திருப்பி திருப்பி அதுக்கெல்லாம் புரோபகண்டா பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். அதுதான் வந்து பல சாதாரண பொதுமக்களுக்கு வந்து ஒரு தலையிடியும், அதை பார்த்த ஒரு எரிச்சலையும் வந்து கொடுத்து கொள்ளுது. என்ன சொன்னா, அது ஒரு ஒரு வித்தியா அதான் என்ன மனிதராக இருக்கிறன்றது சக உயிர்களை மதிக்கின்றது சாதாரண ஒரு மனித பண்பு எல்லாருக்குமே இருக்க வேண்டிய விடயம். அதை வந்து அதையே ஒரு என்ன தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம்னு சொல்லியே அதை வச்சுக்கொண்டு தங்களுடைய திட்டங்களை வந்து மக்கள்ல திணிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு நாளுமே உலகம் ஏற்றுக்கொள்ளாது. அதோட முக்கியம் என்னென்னா, அதை ஒரு பெரிய எதிரியைத்தான் வந்து பொதுவான பொதுமக்கள் வந்து பார்ப்பார்கள். உடனடியாக தெரிய வராட்டிலும் தெரிய வரைக்கும் அது இந்த பின்விளைவு வந்து மிக மோசமாக இருக்கும். அப்ப அதை வந்து அதுல வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளணும். சரி, நான் இங்கே ஹரணியுடைய விஷயத்துக்கு வரைக்க இந்த மாதிரியான விடயங்கள் இந்த இலங்கையின் கல்வி சீர்திருத்த சட்டத்துல வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி வரைக்கும் என்ன நடக்கும்னு சொன்னா, அந்த பின் விளைவுகள் வந்து பலர் வந்து அதான் சொல்றாங்க. அதாவது என்ன, ஏற்கனவே இலங்கையுடைய சுற்றுலாத்துறையிலையும் அந்த LGBT சம்பந்தமாக பல விடயங்கள் வந்து உள்ளடக்கப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது சில நேரம் IMF தான், அதாவது இலங்கை ஏற்கனவே ஒரு கடனில் ஓடிக்கொண்டிருக்க அவர்கள் தான் இது எல்லாத்தையும் சொல்லியிருப்பார்கள். அவையில திருப்திப்படுத்துறதா இதெல்லாம் செய்யப்படுது அப்படின்ற மாதிரி சிலர் சொல்லிக் கொண்டாலும், இல்லது அதை அப்படி சொல்லி நாங்களே எங்களை வந்து திருப்திப்படுத்தி கொண்டா கூட, இது இந்த பின் விளைவுகள் எங்கெல்லாம் போய் நிற்கும்ன்றது வந்து அது யோசிச்சு பார்க்க இல்லாத அளவுதான் நிற்க போகுது. சரியா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நான் ஹரணியுடைய விஷயத்துக்கே வந்து கொள்ளலாம். ஹரணியை பொறுத்தவரைக்கும் வந்து இப்ப ஹரணி இப்ப பிரதமராக தான் இருக்கிறா. இப்ப இந்த முறை அனுரா இருந்து அடுத்த பதவி காலமும் அனுரா வென்றாலோ இல்லது அனுரான்ற பலம் குன்றி போனால், ஒரு பதவி காலத்தோட அனுரான்ற பேச்சு வந்து அடிபடுறது போயிட்டாண்டா, உண்மையில அடுத்த ஜனாதிபதி வேட்பாளரை வந்து ஹரணி தான் வந்து நிறுத்தப்படுறதுக்குரிய வாய்ப்பே இருக்கிறது. கிட்டத்தட்ட அமெரிக்கால கமலா ஹாரிஸ் வந்த மாதிரி. கிட்டத்தட்ட என்ன, நீங்க பார்த்தா தெரியும், பைடன் வந்து ஒரு பேச்சுக்கு தான் முன்னுக்கு இருப்பார் ஜனாதிபதினு சொல்லிக்கொண்டு, அவர் தான் எல்லாம் செய்யற மாதிரி, அவர் தான் வென்ற மாதிரியே இருக்கும் எலெக்ஷன். ஆனா என்ன, பின்னால இருந்த துணை ஜனாதிபதி அந்த கமலா ஹாரிஸ் தான் ஃபுல்லாயே செஞ்சு இருப்பா. அது ஒருத்தருக்குமே தெரியாது அந்த 4-5 வருஷம் போகும் வரைக்கும். கடைசியா முடியக்க அடுத்த பதவி காலத்துக்குரிய போட்டியை வந்து பைடன் தன்னை அறிவிக்கிறார். ஆனா என்ன, அவர் வந்து அதுல அந்த விலத்தை சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி சொல்லிட்டு அங்க வந்து கமலா ஹாரிஸ் தன்னை தானே அறிவிச்சு கொள்றார். எக்கச்சக்கமான முறையில வந்து அது பெரிய அளவுல பிரபலப்படுத்தப்படுகிறது. ஆனாலும் என்ன, எலெக்ஷன்ல வந்து அவ தோக்குறான். இது வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து வெற்றி பெற்றவர். அதுதான் கடைசி தேர்தல். அதே போல இங்கேயும் வந்து கமலா ஹாரிஸ்ன்னு சொல்ல தேவையில்லை, ஹரணி என்று சொல்லிக்கொள்ளலாம். எல்லாம் காணாதான். சரியா? ஹா, சரியா? ஹெச் தான் அதுக்கும் பெறப்போதாங்க ஹாரிஸ், இங்கே ஹரணி. அப்போ அங்கேயும் வந்து கிட்டத்தட்ட இங்கேயும் இதே தான் விஷயம். என்ன செஞ்சுன்னா, இவா தான் திருப்பி ஜனாதிபதி, இலங்கையில ஜனாதிபதி அடுத்த ஜனாதிபதி வரதுக்குரிய வாய்ப்பு அவ்வளவு வந்து ஹரணிக்கு இருக்குன்றதையும் சொல்லிக்கணும். இப்போ காரணம் சும்மா யோசிச்சு பாருங்க, மக்கள்கிட்ட மேலேயே யோசிச்சு பாருங்களேன், அனுரா நல்லா இருக்காரோ இல்லையோ வேறு தெரிவில்லை.
இதுவரைக்கும் வேற ஒரு தெரிவு இல்ல. அதை உடைச்சு கொண்டு வர அளவுக்கும் யாருமே இல்லை. அப்படி யாராவது தனிநபர் வந்தா கூட யாருமே நம்ப மாட்டார்கள். இப்போ உடனடியாக நம்ப மாட்டார்கள். அப்ப எப்படியும் அனுராக்கு தான் இந்த இந்த பதவிக்காலம், அடுத்த பதவிக்காலம் வந்து அனுராக்குரிய வாய்ப்பு தான் இருக்குது. அப்ப அந்த 2 பதவிக்காலம் இருந்தா கூட அதுக்கு அடுத்ததுக்கு ஹரணி வரதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்குது. சரி, அப்படி குழம்பினாலும் ஹரணி தான் வந்து போட்டிடுறதுக்கு, அதாவது என்ன, இல்ல எல்லாம் சரி பண்ணலாமான்னு சொல்லி போட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஹரணி போட்டியிட்டா ஹரணியை காட்டி எதிர்கட்சியில இருக்கிற ஆள், அதாவது ஹரணி போடுறத விட நாங்கள் இவருக்கு போட்டு போகலாமான்னு சொல்லி நாமளுக்கு போட்டு போறது கூட 2029லயோ இல்லை அதுக்கு பிறகு 2033 35லயோ வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணும்னு சொன்னால் இது எல்லாத்தையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அனுரா இருக்கலாம், ஆனால் அதுக்கு அடுத்ததும் அனுர சில நேரம் இருக்கலாம், இல்லை அனுரா இல்லை ஹரணி இருக்கலாம். ஆனால் அதுக்கு அங்காளான் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வெல்றதுக்குரிய காரணம் எதிரில் வர்ற அதை நாமல் இல்லை, நாமளோ இல்லை இன்னொரு வேட்பாளரோ இல்லை, அவர் வெளில போகிறதுக்கு காரணம், அது காரணம் இந்த பக்கமாக ஹரணி போட்டிடுறதா தான் ஒரு காரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது என்ன, அது இப்படித்தான். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வெல்றது வந்து டொனால்ட் ட்ரம்ப் கையில் இல்லை. அது கமலா ஹாரிஸ் போட்டியிட்டாலே ஒரு பக்கத்தில் 2 நாள் தான் தேர்ந்தெடுக்க போயிடும். கமலா ஹாரிஸ் வேண்டாமன்னு நினைக்கிற டொனால்ட் ட்ரம்ப் பிடிக்காட்டிலும் கமலா ஹாரிஸ் வேண்டாமன்னு நினைக்கிற எல்லாரும் அங்கே தான் போட்ட போயிடும். விளங்குதா? அப்போ கமலா ஹாரிஸ் வேண்டாமன்றதுக்கு பல காரணம் மக்களுக்கு இருக்கலாம். அது வந்து அதே விஷயம் வந்து இங்கேயும் நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன மாதிரின்னு சொல்லி. அதே போல் என்ன, இலங்கை ஏற்கனவே 2 பெண் ஜனாதிபதிகளை பார்த்துருக்குது ஒரே குடும்பத்திலிருந்து. பெண்களை வந்து ஜனாதிபதி ஆக்குறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. அதாவது என்ன, இலங்கை தான் முதலாவது பெண் ஜனாதிபதி. அப்போ அங்கே ஆண்களும் ஓட் போட்டுள்ளார்கள், பெண்களும் ஆதரவாக ஓட் போட்டபடினால தான் இது நடந்தே இருக்கிறது. அது வந்து உலகத்தில் மொத்த உலகமுமே வந்து இதை யோசிச்சு கொண்டு கேட்க அதை ஈஸியாக செஞ்சுட்டு போனது இலங்கை தான். அப்போ அப்படி இருக்கேக்க இன்னொரு பெண் ஜனாதிபதி வர்றதுன்றதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சாதாரணமாக மக்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் என்ன, அது சரியான ஆள் அப்படிங்கிற சரியான ஆளா இல்லையன்றது தான் வந்து இங்கே விஷயம். இதுதான் எங்களுடைய கருத்து. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.